ஒருமுறை பாஸ்டர் ஒரு இக்கட்டான நிலையில சகோதரி இருந்த போது அவர்கள் மருத்துவமனையில சொன்னார்களாம், என் நிமித்தமாய் உங்கள் ஊழியம் தடைப்படக்கூடாது, என் நிமித்தமாய் உங்கள் ஊழியம் தடைப்படக்கூடாது. ஆகையால் இவ்வளவு பெரிய வெற்றிக்கு காரணம் என்ன என்றால், இந்த ஊழியத்துக்கு தடையில்லாமல் தன்னுடைய கணவனை உற்சாகப்படுத்திக் கொண்டே இருந்தார்கள். சில மனைவிமார்களுக்கு தலைவலி வந்தாலே ஊழியத்துக்கு அனுப்ப மாட்டார்கள். என்ன பெரிய ஊழியம் செய்யறா, நானே தலைவலியில் இருக்கிற ஊழியம் முக்கியமா குடும்பம் முக்கியமானு கேட்பார்கள். ஆனால் ஊழிய தரிசனத்தை பெற்ற ஒரு சகோதரி. அதே போல பாஸ்டர் கல்யாண் அவர்கள் எந்த அளவு ஊழியத்தை நேசித்தார்களோ அந்த அளவு தன்னுடைய மனைவியை கவனித்தார்கள். மனைவிக்கு கடைசி வரைக்கும் எப்படி ஒரு நல்ல ஒரு புருஷனா இருக்க வேண்டுமோ அவர்கள் இருந்தார்கள்.
சகோதரி Jessie அவர்கள் வெள்ளிக்கிழமை மறிச்சிட்டாங்க. சனி ஞாயிறு திங்கக்கிழமை இன்றைக்கு அடக்கம் இருக்குது அவருக்கு. அந்த சபையில் அவர் பேசுகிறார், என்ன சொல்றாருன்னா, அவங்க ஊழியத்துக்கு தடை இல்லாமல் பார்த்துக்கினாங்க. இந்த ஊழியம் கல்யாண்குமார் செய்யும் ஊழியம், ஜெஸ்ஸியும் கல்யாண்குமார் அவர்களும் சேர்ந்து செய்யும் இந்த ஊழியம் தடைபடாமல் பார்த்து கொண்டார்கள். கணவனை உற்சாகப்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்றாரு இவர். இந்த மாதிரி ஊழியம் என்றால் என்ன? ஊழியம் என்ன? கடவுள் நமக்கு நம்ம படைச்சாருங்க. அவர் அது எதுக்கு படைச்சாரு? கணவன் மனைவியை படைச்சாரு, கணவனை படைச்சாரு, ஆணை பெண்ணார் படைச்சாரு, பெண்ணை படைச்சாரு. எதுக்கு படைச்சாரு? எல்லா வேலையும் விட்டுட்டு என்னையே ஒரு கட்டடத்தை கட்டின்னு அந்த கட்டடத்திலேயே சுற்றி சுற்றி வாங்க, அந்த கட்டடத்திலேயே என்னை குறித்து புகழ்ந்து பாடுங்க, எனக்காக கை தட்டுங்க, எனக்காக பாஸ்டிங் இருங்க, எனக்காக நீண்ட ஜபங்களை பண்ணுங்க, நீண்ட பிரசங்கங்களை பண்ணுங்க, நாள் கணக்காக இங்கேயே உட்காந்துருங்க, உங்க வேலையை பார்க்காதுங்க. அதுக்காக படைச்சாரு. மனிதனை ஆணும் பெண்ணுமாக படைத்து இந்த அண்ட சராசரத்தையும் விலங்குகளையும் கடல் பிராணிகளையும் வான மண்டல நட்சத்திர சூரியனையும் எதற்காக படைத்தார்? இதற்காக படைத்தார். ஒரு கட்டடத்தில் உட்கார்ந்து ஏசு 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 கைத்தட்ட படைத்தாரு. நம்ம மனுஷன் அதுக்காக படைத்தார், ஆதாமை அதுக்காக படைத்தார், ஏவாளை அதற்காக படைத்தார். என்ன சொல்றாரு படிச்சுட்டு? பூமியை எங்கும் உங்களுடைய சந்ததிகளை நிரப்புங்கள் அப்படின்றார். அந்த ஒரு வேலையை தான் சொன்னார் அவர். இந்த ரெண்டு பேரையும் ஆதாம் ஏவாளை படிச்சுட்டு என்ன சொல்றாரு? பூமியை நிரப்புங்கள், உங்களை போல மனுஷர்களை நீங்க உருவாக்குங்க அப்படின்ற ஒரு வேலையை கொடுத்தார். அந்த வேலையை நாம் சரியா செய்யறோமா? இந்த தமிழ்லைனுக்கு வந்து அவங்க என்ன வச்சுக்கிறாங்கன்னா, Celebrating of life. இப்போ எதை இந்த குறைந்த வயதில் ஜெஸ்ஸி அவர்கள் மரணிச்சிட்டாங்க. இவர் வந்து ஜெர்மனியை சேர்ந்தவர். இந்த ஜெர்மனி நாட்டு நம்ம கல்யாண்குமார் வந்து கொஞ்சம் இங்கிலீஷில் கொஞ்சம் பேசுகிறார். இங்கிலீஷில் பேசுனாவே அது எந்த ஆன்மீகவாதியாக இருந்தாலும் பிரபலமாயிடுவாங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பணத்துக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஒரு மொழி தான் மனிதனை வளர்க்குறதுங்க. ஒரு மொழி தான் அந்நிய மொழி. இங்கிலீஷ் ஹிந்தி தெரிஞ்சுட்டா இங்கே பல கோடிகளை நம்ம சம்பாதிக்கலாம், இல்லை ஈஸியாக சம்பாதிக்கலாம். இந்த மாதிரி கல்யாண்குமார் அவர்கள் ரொம்ப ஆங்கில புலமை பெற்றவர். அதனால் ஜெஸ்ஸி அவர்களே எப்படியோ ஜெர்மனிக்கு போயிட்டு அங்கே எப்படியோ மடக்கி பிடிச்சிட்டு வந்துக்கிறார். இல்லை இந்த மாதிரி ஆங்கில புலமை பெற்ற கல்யாண்குமார் ஜெஸ்ஸியை திருமணம் செஞ்சுட்டார். திருமணம் செஞ்சு அவர் என்ன பண்ணாரா, உழித்தும் உழித்தியும் கடவுளுக்கு செய்ய வேண்டியதை கட்டிட சபையில் என்னென்ன செய்யணுமோ கடவுளுக்கு ஆராதனைன்ற பேரில் எல்லாத்தையும் சரியாக செஞ்சாராம். மனைவிக்கு செய்ய வேண்டியது சரியாக செஞ்சாராம். இப்போ ஒரு கணவனானவன் மனைவியை பார்த்து, ஏமா என்ன வேணும், சாப்பாட்டுக்கு என்ன வேணும், கறி வேணுமா, மீன் வேணுமா? கறி கேட்டால் மீனை சேர்த்து வாங்கிட்டு வருது. ஒரு மீன் சொன்னால் அப்புறம் ஒரு ஒரு வஞ்சிரம் வாங்கிட்டு வா, வஞ்சிரம் மீன் வாங்கிட்டு வா, அப்புறம் சொரா மீன் வாங்கிட்டு வா, இந்த மாதிரி எல்லாம் வாங்கி எக்ஸ்ட்ரா கொடுக்குறது. நல்லா செஞ்சு சாப்பிட்றது கிடையாது அன்பு. ஒரு மனைவியானவருக்கு ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குது, அவரால் சரியா பேச முடியுதா? அவரால் ஒரு மனைவியானவர் ஒரு பெண்ணால நல்ல உறுப்புகளோட, நல்ல திடகாத்திரமான உறுப்புகளோட, செயல்பாடு உறுப்புகளோட அவரால் இருக்க முடியுதா? நல்ல நல்ல ஸ்ட்ரென்த்தாக நடக்கிறாரா? ஆரோக்கியமாக இருக்கிறாரா? டல்லா வார்த்தை சோத்து போகாத இருக்கிறாரா? அதை பார்க்க வேண்டியது ஒரு கணவனுடைய கடமை. ஒரு மனைவியை கணவன் இந்த மாதிரி தான் பார்க்கணும். ஆசைப்பட்டதை வாங்கி கொடுத்துட்டு ஆசைப்பட்ட இடத்துல கூட்டின்னு போகிறது மட்டுமல்ல, ஒரு மனைவி சரியான ஆரோக்கியத்தோடு இருக்கிறார்களா, ஒரு கணவன் சரியான ஆரோக்கியத்தோடு இருக்கிறாரா அப்படின்னு நம்ம செக் பண்ணணும். அதுக்குண்டான வேலைகளை செய்யணும். ஆனால் ஒரு மனுஷன் எப்படி ஆரோக்கியமாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த வேதத்திலிருந்து எந்த வித்வானும் சொல்லலை, இது வரைக்கும் எந்த ஆன்மீகவாதியும் சொல்லலை. அதனால இங்க குழப்பத்திலே நம்முடைய வாழ்க்கை முடிகிறது. இப்போ ஜெஸ்ஸிக்கு ஒரு 35-40 வயசு இருக்குமா, இதுக்குள்ளே இள வயதில் மரணம், கிட்னி ஃபெயிலியரு, கேன்சரு, இந்த மாதிரி ஏகப்பட்ட வியாதிகளுக்கு சொந்தக்காரராகிவிட்டார் ஜெஸ்ஸி அவர்கள். இந்த வியாதிகளை யார் உண்டாக்கியது? கூட இருக்கும் கணவர். மனைவி இவர் வந்து பெரிய பிஸி மேனாக இருந்துக்கிறாரு. இந்த மீட்டிங் அந்த மீட்டிங்கு, இந்த பாஸ் அந்த பாஸ், இதிலே. அப்போ ஒரு மனைவியை கவனிக்காமல் இந்த கடவுள் ஊழியமே செஞ்சுட்டு இருந்தா, தன்னுடைய கடமைகளை செய்யாமல் கடவுள் ஊழியம் செய்து கொண்டிருந்தார் இந்த கல்யாண்குமார். கடவுள் என்ன சொல்றாரு? எனக்காக ஏன் அழுற? எனக்காக உன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் காசையும் ஏன் செலவு பண்ற? உனக்காக உன் குடும்பத்துக்காகவும் நீ சந்தோஷமாயிரு. பைபிள் படிக்காதவன் மற்ற மதத்தினர் இதை தான் செய்கிறாங்க, நாமளும் அதை சரியா செஞ்சுட்டு போனோம். அதான் சொல்லுது இந்த வேதம்.
இந்த கல்யாண்குமார் போன்ற கிறிஸ்தவ மண்டையில இது ஏறல, இந்த Jessie போன்ற கிறிஸ்தவ மண்டையில இது ஏறல. இந்த மாதிரி ஒரு ஒரு வெற்று விளக்கங்கள், ஒருத்தர் ஒருத்தர் ஏமாற்று பேச்சுகளை பேசிக்கின்னு ஒரு போலி இது ஆறுதலை சொல்லிக்கின்னு இன்னைக்கு மக்களுடைய வாழ்க்கையை வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த கிறிஸ்தவ கள்ள போதகர்கள். மற்றவர்களுடைய ஆரோக்கியத்தை திருடும் கள்ள போதகர் இவர். டிபிஎம் பெந்தேகோஸ்தே பாஸ்டர் துரை ஒரு கள்ள போதகன். மக்களுடைய வாழ்க்கையை பற்றி கவலைப்படாதவர்கள் இவர்கள். எந்த நேரமும் இந்த மீட்டிங் அந்த மீட்டிங், பாஸ்டர் பிரேயரு, என்னது டேரி மீட்டிங், காத்திருப்பு கூட்டம், முழுவதும் ஜெபம், பாஸ்டிங் பிரேயர், இதையே பண்ணி பண்ணி மக்களுடைய சரீரத்துடைய சாரத்தை இழுத்து விட்டார்கள். சரீரத்தில் இருக்க வேண்டிய ரத்தத்தை குறைத்து விட்டார்கள். சரீரத்தில் இருக்க வேண்டிய தண்ணீரின் அளவு குறைந்து விட்டது. அதனால் மனிதனுக்கு கண்ட வியாதி வந்துச்சு. ஒரு வியாதியா 9 வியாதி வீட்டில் இன்னைக்கு நம்முடைய சரீரத்தில். இதற்கெல்லாம் காரணம் என்ன? இவர்கள் கடவுள் என்ற பெயரில், இறைவன் என்ற பெயரில் மனிதனுடைய வாழ்க்கையை நாசம் செய்யும் நயவஞ்சகர்கள் இவர்கள். நம்முடைய வாழ்க்கையை நாசம் செய்யும் நயவஞ்சகர்கள் இந்த கல்யாண்குமார், டிபி பெந்தேகோஸ்து, மோகன் சி லாசரஸ் போன்றவர்கள். வசனத்தை வைத்து நம்முடைய வாழ்க்கையை வஞ்சிக்கிறார்கள். நாம் நம்முடைய வாழ்க்கை வஞ்சிக்கப்பட்டு விட்டது. இந்த வெற்று விளக்கங்கள் வேதத்திலிருந்து ஒரு சரியான தகவலை தராமல், வெற்று விளக்கங்களை சரியான விளக்கத்தை கொடுக்காமல் வெற்று விளக்கங்களை கொடுத்து, வேலைக்காகாத விளக்கம், நடைமுறைக்கு ஒத்து வராத விளக்கத்தை உங்களுக்கு கொடுத்து இன்னைக்கு இளவயது மரணங்கள், வாழ்க்கை கேள்விக்குறி, குடும்பம் அனாதையாகிவிட்டது. இதற்கெல்லாம் காரணம் இந்த பைபிளுடைய தவறான வேத விளக்கங்கள், வசனங்களுடைய வேத விளக்கங்கள். இப்போ ஒரு குழந்தைக்கு அவங்க பையனை பாருங்க, கண்ணாடி போட்டுருக்கான். Jessie கல்யாண்குமாரோட குழந்தை பையன் ஒரு 5 வயசு இருக்குமா, அவனுக்கு கல்யாணம் போட்டுருக்கான். ஏன் இந்த நிலைமை? ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்தை அவசியத்தை எடுத்துரைக்கிறது இங்க வேதம். மனிதன் இங்கே உழைத்து சம்பாதித்து தன்னுடைய குடும்பத்தை காக்க வேண்டும். அதற்காக மனிதனுடைய சக்தி, உடலிலே சக்தி வேண்டும். அதை தான் வலியுறுத்துகிறது இந்த வேதம். ஆனால் இந்த மாதிரி ஒரு மூளை இல்லாத முட்டாள்களுக்கு இந்த வேதம் புரியவில்லை. இதனுடைய சாராம்சம், சத்தியத்தினுடைய சாராம்சம் இந்த கள்ள போதர்களுக்கு, திருட்டு போதர்களுக்கு தெரியவில்லை. அதனால் அவர்களுடைய வாழ்க்கையை நஷ்டப்படுத்திக் கொண்டு மக்களுடைய அவர்களுடைய பிரசங்கத்தை கேட்கிறவர்களுடைய வாழ்க்கையும் நாசமாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று அன்றே சொன்னேன். நான் 850 வீடியோ போட்டிருக்கேன், எல்லாத்திலையும் இதை தான் சொல்லியிருக்கேன். நம்முடைய வாழ்க்கையை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார் இந்த அறிவீன வேத விளக்கவாதிகள். பைபிளை வச்சு இன்னைக்கு காசாக்கின்னு மக்களுடைய வாழ்க்கை நேரத்துக்காக வீணடிச்சுன்னு இருக்காரு மோகன் சி லாசரஸ். எனவே இது போன்ற கள்ள போதர்களை விட்டு விலக வேண்டும். இவருடைய உதவாத வேத விளக்கத்தை நாம் விட்டு விலக வேண்டும். நம்முடைய ஒரு வாழ்க்கையை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய சந்ததியை நாம் சரியாக வழிநடத்தி நல்ல எதிர்காலத்தோடு நாம் வாழ வேண்டும். வளமான வாழ்க்கை வாழ வேண்டும். நல்ல செழிப்பான வாழ்க்கை வாழ வேண்டும். பணப்பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும். ஆரோக்கியம் குறையாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். நண்பர்களே, என்னோடு சேர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.